அறிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் தங்கப்பாண்டியன் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தங்கப்பாண்டியன், இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நாடு முழுவதும் பன்னிரண்டு ஒளிவுறு தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்காக ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதுல தமிழ்நாட்டுல ஒண்ணு கூட இல்ல. ஆந்திரால கிருஷ்ணப்பட்டினம், மத்திய பிரதேசத்துல வந்து விக்ரம் உத்தியோகபுரி, குஜராத்ல தோழி, இது போன்ற பனிரெண்டு நகரங்கள்ல ஒளிவுறு தொழிற் நகரங்கள் அமைக்கிறதுக்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதனுடைய மொத்த மதிப்பு வந்து இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய். இந்த ஒவ்வொரு தொழிற்பேட்டைகளாலையும் வந்து முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் புதிதாக உருவாக்கப்படும். அத்துடன் ஒரு ஒன்றரை லட்சம் முதல் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வரை புதிய முதலீடுகள், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு மத்திய அமைச்சரவைகள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம், நாடு முழுவதும் வந்து மின்சார பற்றாக்குறை அதிகரிச்சு இருக்கிறது, மின் நுகர்வும் அதிகரிக்குது. ஒரு பக்கம் வந்து புவியியல் கால மாறுபாடால வந்து வெப்ப வெப்பம் அதிகரிக்கிறதுனால வந்து வெப்ப அனல் மின் திட்டங்களை குறைக்கணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இதனுடைய ஒரு பகுதியா வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தண்ணீரை உபயோகப்படுத்தி நீர்மின் திட்டங்களை அதிகப்படுத்துதல்ன்ற திட்டத்தின் கீழே அதுக்காக ஒரு நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இன்னொரு முக்கியமா வந்து உள்ளூர் உள்ளூர் பிராந்திய மொழிகள், மாவட்ட அளவில் வட்டார அளவிலுடைய பிராந்திய மொழிகளுடைய வளர்ச்சி வந்து சீராக இருக்கணும். உள்ளூர் மக்களுடைய தகவல் தொடர்பு செய்தி எல்லாம் வந்து சரியா எல்லாருக்கும் போய் சேரணும்ன்ற திட்டத்தின் கீழே நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நாலு எஃப்எம் ரேடியோ பண்பலை நிலையங்களுக்கு புதிதாக அனுமதி வழங்கியிருக்காங்க. இந்த திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல காரைக்குடி, தஞ்சாவூர், வாணியம்பாடி போன்ற பன்னிரண்டு நகரங்கள்ல வந்து இந்த எஃப்எம் நிலையங்கள் அமைக்க வாய்ப்பு இருக்கிறது. நன்றி மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி தங்கப்பாண்டியன்.